Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? இந்த சிக்கனை வச்சு இந்தியாவிலே ரொம்பவுமே ஃபேமஸான சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி தின்னக்கூடிய chicken 65 பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வெட்ட போதில் மிச்சம் சின்ன பீஸாகவும் இல்லாமல் மிச்சம் பெரிய பீஸும் இல்லாமல் கணக்கான துண்டாக வெட்டிக்கு வருவோம். இந்த அளவு இருந்தால் ஓகே. சிக்கன் பீஸ் வந்து மிச்சம் பெருசாகவும் இல்லாமல் மிச்சம் சின்னதாகவும் இல்லாமல் கணக்கான துண்டில் இந்த மாதிரி கணக்கான துண்டில் வெட்டி எடுத்துக்கொண்டா அப்போ தான் மசாலா நல்லா பிடிச்சி டேஸ்ட் சூப்பராக வரும். 65 வெட்ட போதில் ஒரு டைப்பாக தான் வெட்டணும், அப்போ தான் அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த முள்ளும் சீக்கணும், சதையும் பீக்கணும். சூப்பராக வெட்டியாச்சு. இப்போ கழுவி எடுத்துருவோம். கோழியெல்லாம் நல்லா கழுவி எடுத்துடும். chicken 65 வந்து எப்படி செய்யறது நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டில் செஞ்சு பிள்ளைகளுக்கு வீட்டாட்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலும். ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். ஒரு கோழிக்கு கார்ன்ஃப்ளவர் இந்த அளவு எடுத்துக்கொள்வோம். கொஞ்சம் கொச்சிக்கத்தூள் சேர்த்துருவோம். கரம் மசாலா கொஞ்சம் போடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கொத்தமல்லி தூள், சீரகத்தூள் சேர்த்துருக்கி, அதையும் சேர்த்துருவோம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், இது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துருவோம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருவோம். அது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா கையால் இப்படி மிக்ஸ் பண்ணா தான் எல்லாத்துக்கும் மசாலா பட்டு சூப்பராக வரும். நல்லா யாதி வச்சுக்கணும். நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா மை போல் அரைச்செடுக்கணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் துண்டு நிற்காமல் நல்லா எல்லாத்துக்கும் பிடிப்படும்.
ஃபுல்லாக நல்லா மசாலா பண்ணுறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இது கூடவே நாங்கள் ஒரு தெசிக்காவையும் புழிஞ்சிருவோம். புளிப்பு தன்மைக்கு நல்லா இருக்கும். இப்போ தான் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து இப்படியே நாங்கள் ஒரு 20 நிமிஷம் மெரினேட்டாக ஊற வச்சுருவோம். டன். சிக்கன் பார்த்தீங்கன்னா இப்போ 20 நிமிஷம் நல்லா மெரினேட் ஆகி ஊறிடுச்சு. இப்போ நாங்கள் பொரிச்சு எடுத்துருவோம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு நாங்கள் இப்போ ஆயில் ஊற்றிடுவோம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெயில் போட போதில் கையால் எடுத்து இப்படி தனித்தனியாக போடுங்க, இல்லாட்டி ஒட்டிக்கும். போட்ட உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்படி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சம் அப்படியே மேலால் பெரட்டி பெரட்டி விட்டால் சரி, கணக்காக பொரிஞ்சு வந்துடும். இப்போ chicken 65 சூப்பராக ஃப்ரை ஆகிருச்சு. நாங்கள் இறக்கி வச்சுருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அடுத்த ரவுண்டையும் போடுவோம். வேறு லெவலில் இருக்கு, வாசமும் சட்டப்படி இருக்கு. chicken 65 சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். chicken 65 சாப்பிட முன்னுக்கு இப்படி கொஞ்சம் தெசிக்காய் புழிஞ்சு போடுவோம், சூப்பராக இருக்கும். இது இப்படி கொஞ்சம் தெசிக்காய் புழிஞ்சிட்டு ஒரு ஆனியன் துண்டோட நல்லா இருக்கும். இதெல்லாம் இடியாப்பத்தோட, மற்றது ரொட்டி, பரோட்டா, பிரியாணி, அதுக்கெல்லாம் வெத்தி ஆயிக்கும். தெசிக்காய் துண்டு இப்படி கொஞ்சம் புழிஞ்சு இப்படி ஆனியன் துண்டு இப்படி வச்சு சூப்பராக குவாலிட்டியாக வந்து வேறு லெவல். நான் அந்த மிக்ஸ் பண்ண மசாலா அதெல்லாம் போட்டு 20 நிமிஷம் ஊற வச்சதோட சிக்கனு நல்லா பிடிப்பட்டு குவாலிட்டி ஆயிலில் சூப்பராகவே பொரிச்செடுத்துக்கிறோம். டொமேட்டோ, ஆனியன், சில்லி இதுகளோட 65 super, 100% 65, 100% super. 65 இப்போ கடையிலலாம் வாங்க வேணாம், ஸ்ரீலங்காவில் மிக்சரில் கிடைக்காது, வெரி ரேர் ஸ்ரீலங்காவில் கிடையாது. ஆனால் இந்தியாவில் எங்கே போனாலும் கிடைக்கும். நான் இந்தியா போனாலும் விரும்பி தேடி திங்கிறது இது தான். சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி நாங்களும் பண்ணிக்கிறோம். நீங்களும் இதை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனை வந்து நிறைய பேர் ஒவ்வொரு மாதிரி ஆக்குவாங்க, பொரிப்பாங்க, ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறையில் 65 செஞ்சு உங்களோட பிள்ளைகளை கொடுத்து பாருங்கள். அவங்களோட கமெண்ட்டை கேட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. மீண்டும் இது போல புதிய வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ரியாஸ் அகமது. பாய்.